ஆள்கடத்தல் வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு நேரில் ஆஜராக வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நம்முடைய செய்தியாளர் மதனிடம் கேட்கலாம். மதன், நீதிமன்றம் இந்த வழக்கில் என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது, விரிவாக பதிவு செய்யுங்கள்.
மாவட்டம் களம்பாக்கம் பகுதியை சேர்ந்த இளைஞர் திலீப் என்பவர் தேனியை சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து பதிவு திருமணம் செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து அந்த பெண் வீட்டாருக்கு ஆதரவாக ஒரு கூலிப்படை மூலமாக அந்த இந்த இளைஞரை கடத்த முயற்சித்ததாகவும், அவர் இல்லாதன் காரணத்தினாக அவருடைய சகோதரரை கடத்தியதாக புரட்சி பாரத கட்சியுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி மீது ஒரு புகார் இருந்தது. ஏற்கனவே தொடர்பாக இந்த இந்த கடத்தல் சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரு பெண், அதாவது ஓய்வு பெற்ற பெண் அதிகாரி மகேஸ்வரி உள்ளிட்ட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தற்போது தலைமறைவாக உள்ள பூவை ஜெகன்மூர்த்தி சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த ஒரு முன்ஜாமீன் மனுவை தாக்கல் செய்திருந்தார். இந்த மனுதான் இன்று காலை நீதிபதி வேல்முருகன் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது பூவை ஜெகன்மூர்த்தி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர், அதாவது இந்த சம்பவத்தில் கடத்தல் சம்பவத்தில் தனக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை, யாரும் தன் தனக்கு எதிராக புகாரும் கொடுக்கவில்லை, ஆனால் பொய்யான குற்றச்சாட்டுடன் காவல்துறை தன்னை தேடி வருவதால் தனக்கு முன்ஜாமீன் வழங்க வேண்டும் என்று வாதிட்டார். ஆனால் காவல்துறையை பொறுத்த வரைக்கும் தற்போது கைது செய்யப்பட்டுள்ள அந்த ஐந்து பேருடைய வாக்குமூலத்தின் அடிப்படையில் தற்போது பூவை ஜெகன்மூர்த்தியை விசாரணைக்கு அழைக்க முயற்சித்ததாக தெரிவிக்கப்பட்டது. குறிப்பாக இந்த கைது செய்யப்பட்ட மகேஸ்வரி என்ற பெண் இந்த கடத்தல் சம்பவத்திற்கு முன்னதாக பூவை ஜெகன்மூர்த்தியுடன் பேசியுள்ளார். அதற்கான ஆதாரங்கள் உள்ளது. எனவே இந்த கடத்தல் சம்பவத்தில் இவர் மட்டும் இல்லாமல் தற்போதைய ஏடிஜிபி ஜெயராமனும் உடனடியாக உள்ளார். அவருடைய அரசு வாகனத்தை இந்த ஒரு கடத்தல் சம்பவத்தில் பயன்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பூவை ஜெகன்மூர்த்தியை கைது செய்வது அவசியம் என்று வாதம் எடுத்து வைக்கப்பட்டது. இதைத் தொடர்ந்து இன்று பிற்பகல் இரண்டு முப்பது மணிக்கு பூவை ஜெகன்மூர்த்தி மற்றும் ஏடிஜிபி ஜெயராமன் ஆகியோரை நேரில் ஆஜராக வேண்டும் என்று தற்போது நீதிபதி உத்தரவிட்டார். ஒருவேளை ஏடிஜிபி ஜெயராமன் ஆஜராகாவிட்டால் அவரை கைது செய்து நேரில் ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் தற்போது காவல்துறைக்கு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
ஏடிஜிபி ஜெயராமனும் இந்த வழக்கில் ஆஜராக வேண்டும், அப்படி இல்லை என்றால் அவரை கைது செய்து ஆஜர்படுத்த வேண்டும் என்றும் காவல்துறைக்கு நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அதனையும் முக்கிய செய்தியாக நாம் பார்த்தோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நன்றி மதன். ஆள்கடத்தல் வழக்கில் புரட்சி பாரதம் கட்சியினுடைய தலைவர் பூவை ஜெகன்மூர்த்தி அவர் ஆஜராக வேண்டும் நீதிமன்றத்தில் என்பதற்கான உத்தரவு சென்னை உயர்நீதிமன்றத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோன்று இந்த ஆள்கடத்தலில் உதவியதாக கூறப்படும் ஏடிஜிபி ஜெயராமனும் ஆஜராக வேண்டும் என்றும் நீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. ஒருவேளை ஆஜராகாத பட்சத்தில் அவரை கைது செய்து ஆஜர்படுத்த வேண்டும் என்று காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதனை முக்கிய செய்தியாக நாம் பார்க்கிறோம்.
காதல் திருமணம் செய்தவர்களில் அந்த இளைஞரை அவர் கடத்தியதாக புகார் எழுந்தது. அந்த அடிப்படையில் இது சார்ந்த வழக்கு பதிவு அவர் மீது செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில், இது சார்ந்த சில கைதுகளும் செய்யப்பட்டிருக்கும் நிலையில் பூவை ஜெகன்மூர்த்தி தலைமறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் உடனடியாக ஆஜராக வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. முன்ஜாமீன் கோரி அவர் விண்ணப்பித்திருக்கக்கூடிய நிலையில் இந்த ஆள் கடத்தலுக்கு உதவியதாக இரு கூறப்படும் ஏடிஜிபி ஜெயராமன் அரசு வாகனத்தை இதற்கு பயன்படுத்தியிருக்கிறார் என்று காவல்துறை தரப்பில் நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பூவை ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்த நிலையில் அதில் நீதிபதிகள் இவ்வாறான உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். எனவே இது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வழக்காக பார்க்கப்படும் ஒன்றில் நீதிபதிகளுடைய இந்த கருத்து என்பதும் முக்கியமாக கவனிக்க வேண்டியுள்ளது. இந்த வழக்கின் பின்னணி தொடர்பான கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் கோகுல் இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். கோகுல், இந்த பூவை ஜெகன்மூர்த்தி வழக்கில் ஏடிஜிபி ஜெயராமனுக்கு பல்வேறு கண்டனங்களையும் நீதிபதிகள் கூறியிருக்கிறார்கள். இது சார்ந்த தொடர்பு என்னவாக இருக்கிறது?
இளைஞரை காதல் விவகாரத்தில் ஒரு இளைஞரை கடத்தியதாக புரட்சி பாரதம் கட்சி தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை ஜெகன்மூர்த்தியை கைது செய்வதற்கு தொடர்ந்து தனிப்படை போலீசார் தொடர்ந்து தேடி வந்து விசாரணை நடத்தி வரக்கூடிய நிலையில தற்பொழுது ஏடிஜிபி உடைய வாகனம் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அவரும் இந்த வழக்கில் சேர்க்கப்பட வேண்டும் என்ற ஒரு வாதத்தை தற்பொழுது நீதிமன்றத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறை தரப்புல ஏடிஜிபி ஜெயராமனுடைய கார் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நீதிமன்றமும் ஏடிஜிபி ஜெயராமன் இன்று ஆஜராக வேண்டும் என்றும் அவர் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்ய வேண்டும் என்றும் காவல்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆள்கடத்தல் வழக்குல ஜெகன்மூர்த்தி முன்ஜாமீன் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கார். தொடர்ந்து அவர் ஆந்திரா மாநிலத்தில் தலைமறைவாக இருப்பதாக எல்லாம் சொல்லப்படுகிறது. அந்த திரு திருவள்ளூர் மாவட்டம் கலப்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளைஞரும் தேனியைச் சேர்ந்த பெண்ணை காதலிப்பதாக காதலித்து திருமணம் செய்திருக்காங்க. பெண் வீட்டாருக்கு ஆதரவாக இந்த கூலிப்படையினர் மூலம் இளைஞரின் சகோதரரை புரட்சி பாரத கட்சி தலைவர் கே வி குப்பம் எம்எல்ஏமான ஜெகன்மூர்த்தி கடத்தியதாக தான் இந்த புகாரானது சொல்லப்படுகிறது. காதல் விவகாரத்தில் இந்த இளைஞரை கடத்தியதாக ஜெகன்மூர்த்தி உள்ளிட்டோர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரத்துல பெண்ணினுடைய தந்தை உட்பட ஏற்கனவே ஐந்து பேர் கைதாயிருக்காங்க. மேலும் பூந்தமல்லியைச் சேர்ந்த ஆண்டர்சன்பேட்டையில் உள்ள புரட்சி பாரதம் கட்சியுடைய தலைவர் ஜெகன்மூர்த்தியுடைய வீட்டுக்கு கைது செய்ய காவல்துறை முயன்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்த போராட்டம் நடத்தியவர்கள் மீதும் தற்பொழுது போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்காங்க. தொடர்ந்து இந்த வழக்கில் அவர் தலைமறைவாக இருக்கிறார். காவல்துறை வந்து தனிப்படை அமைத்து தேடி வரக்கூடிய நிலையில் முன்ஜாமீன் மனுவை அவர் தாக்கல் செய்திருக்கக்கூடிய நிலையில ஏடிஜிபி ஜெயராமனுடைய கார் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறை தரப்புல சொல்லப்பட்டிருக்கிறது. இருவரும் சட்டமன்ற உறுப்பினர் ஜெகன்மூர்த்தியும் ஜெயராமனுக்கும் உள்ள தொடர்பு என்ன, எதற்காக அவருடைய கார் பயன்படுத்தப்பட்டது, ஜெயராமனுடைய தூண்டுதலின் பேர்ல ஏதாவது இந்த கடத்தல் சம்பவம் நடந்ததா என்பது குறித்தெல்லாம் ஒரு விரிவான விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் ஏடிஜிபி ஜெயராமன் இந்த வழக்கு தொடர்பாக நீதிமன்றத்தில் நேரில் ஆஜராக வேண்டும், அவர் ஆஜராகவில்லை என்றால் கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு கடுமையான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு பிறப்பித்திருக்கிறது.
கோகுல், இப்போ ஏடிஜிபி ஜெயராமனை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பொறுப்பில் இருக்கிறார்? தற்போது ஆஜராக வேண்டும், அப்படி ஆஜராகாத பட்சத்தில் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது. இதில் என்ன நடைமுறையை காவல்துறை பின்பற்றும்?
நிச்சயமா ஜெயராமன் முக்கியமான பொறுப்புகளில் எல்லாம் காவல்துறையில் பணியாற்றியவர். தற்பொழுது ஆயுதப்படையுடைய கூடுதல் டிஜிபியாக டிஜிபி அலுவலகத்தில் பணியாற்றுகிறார். ஏற்கனவே சென்னை மாநகரத்தில் கூடுதல் ஆணையராகலாம் ஜெயராமன் பணியாற்றினார். முக்கியமான பொறுப்புகளில் இருக்கக்கூடிய ஜெயராமன் தற்பொழுது ஆயுதப்படை ஏஆர் போலீஸ் என்று சொல்லக்கூடிய ஆயுதப்படையுடைய கூடுதல் டிஜிபியாக தற்பொழுது அவர் பணிபுரிந்து வருகிறார். பூவை ஜெகன்மூர்த்தியும் தற்பொழுது விசாரிக்கப்பட்டதில் முதற்கட்ட தகவலாக சட்டமன்ற உறுப்பினர் பூவை ஜெகன்மூர்த்தியும் ஜெயராமனும் ஏறக்குறைய தொடர்ந்து நல்ல நட்பில் இருந்ததாகவும், அன்றைய தினம் கடத்தல் நடந்த சம்பவம் அன்று அவருடைய காரை இந்த கடத்தல் கும்பல் எடுத்து சென்றிருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. ஜெயராமனுடைய கார் எதற்காக இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டது, அவருக்கு இந்த கடத்தல் சம்பவத்தில் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, அவருடைய தூண்டுதலின் பேரில் ஏதாவது இந்த கடத்தல் சம்பவம் நடந்திருக்கிறதா என்ற கோணத்திலும், அதே போல பூவை ஜெகன் ஜெகன்மூர்த்தியுடைய தொடர்பு என்ன, பணத்துக்காக இந்த கடத்தல் சம்பவம் அரங்கேற்றப்பட்டதா இல்லது வேறு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்ற கோணத்திலெல்லாம் தற்பொழுது காவல்துறை தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் காவல்துறையுடைய தகவலின் அடிப்படையில் முன்ஜாமீன் மனுவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து காவல்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் பூவை ஜெகன்மூர்த்தி மட்டுமில்லாமல் இதில் ஒரு காவல்துறையுடைய கூடுதல் டிஜிபிக்கும் அவருடைய காரும் இந்த கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பதாக காவல்துறை அளித்த தகவலின் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்றமும் அவரையும் இந்த வழக்கில் சேர்க்க வேண்டும், அவரும் நேரில் ஆஜராக வேண்டும், ஒருவேளை அவர் ஆஜராகாமல் இருந்தால் அவரை கைது செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவை தற்பொழுது சென்னை உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிறது.